எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 28/10/2025 அக்டோபர் தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் வாஸ்து நாள், வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் திருதி திதி. இன்றைய கரணம் மாலை 5:59 வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் 1:08 வரை பூராடம், பின்பு உத்திராட நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி மிருகசீரிடம். இன்றைய ரிஷபராசிக்கு சந்திராஷ்டம நாள் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் செவ்வாய் புதன், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வாஸ்து நாளில் வாஸ்து பூஜை செய்வது, வீடு கட்ட துவங்குவது அல்லது வீடை முற்றிலும் பராமரிப்புக்காக நிறுத்தி வீட்டை சரி செய்வது போன்ற அமைப்புகள் செய்வதற்கு ஒரு சிறப்பான நாள் இன்று. நம்முடைய சேமிப்பு வரிசையில் இன்று நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துக்கு சேமிப்புக்கு உகந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்று சேமிப்பை துவங்குவது அல்லது நகை வாங்குவதுன்றது மிக சிறப்பை தரும். அதுவும் இல்லாம நைவேத்தியங்கிறது வந்து அன்னாச்சி பழம் கொடுக்கும் பொழுது கோயிலில் கொடுத்து அர்ச்சனை செய்து அது வீட்டுக்குள்ள வந்து வச்சு நீங்க இதை துவங்கும் போது மிகுந்த ஒரு ஏற்றமும் தரும். குறைவில்லாத செல்வம் வர வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற அமைப்பு, சில சங்கடங்கள் தொலைந்து நிம்மதி கிடைத்து வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டம் உண்டு, எல்லையெல்லாம் ஆனந்தம் உண்டு. எதிர்பார்ப்பு எத்தனை எதிர்பார்ப்பு இருந்தால் அத்தனையும் கிடைக்கும். இருந்த போதிலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த எதிர்பார்ப்பும் தேவையான அளவுக்கு இருந்தால் வெற்றி பெறும். தேவையில்லாம பெரிய அளவு திங்க் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் நடக்காது. அதனால கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஆனா உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகள் நிதானமா இருப்பது ரொம்ப சிறப்பை தரும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். வரவுகள் கூடும், எண்ணி எண்ணங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கை நடவடிக்கைகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் வந்து சிறப்பான நாள் மிதுனத்தை பொறுத்த மட்டில். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள்னு சொல்ல முடியாது. ஏதேனும் பொருட்களை தவறி விழுந்து உடைவதற்கும் அல்லது சில பல தேவையற்ற அசௌகரியங்கள் ஏற்படுவதற்கும் ஏமாற்றம் ஏற்படுவதற்குமான வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருப்பது மிக உச்சிதம் இந்த நாளில். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் புகழ் உச்சிக்கு செல்லக்கூடிய அமைப்பு, நன்றி, மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிற அமைப்பு இருக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் தேவையான வகையில் உங்களை வந்து சேரும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லா வகையிலும் ஏற்றமான நாளாக இருந்த போதிலும் இந்த நாளில் ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான நாள். உதவிகள் கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் கிடைக்க வேண்டியதற்காக நீங்க இந்த நாளில் செய்கின்ற முயற்சி வருங்கால மாதங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். துலாத்தை பொறுத்தவரையிலும் உதவிகள் கிடைத்து மேலோங்குகின்ற நன்மை பாராட்டக்கூடிய நாளாக இருக்கின்றது. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிகத்தை பொறுத்தவரைக்கும் செவ்வாய், அதாவது ஆறுக்குடையவர் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம், ராசி அதிபதி ராசியில எடுத்துக்கலாம். இதுல ஒரு பிளஸ் என்னன்னா லாபஸ்தானாதிபதி உணர்ந்து நிறைஞ்சிருப்பது வந்து ஒரு பிளஸ். உங்களுக்கு வந்து சில மறதிகள் ஏற்பட்டு கைப்பொருள் தொலைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நாள் ஒரு அமோகமான சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். சந்திரன் ராசியில் பயணம் பண்றாரு. பொறுமை நிதானத்தோடு இருப்பது, மனசஞ்சலங்களை தவிர்த்து செய்கின்ற முயற்சியை நேர்பட செய்யும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு. நிறைய ஒரு பிளான், ஏகப்பட்ட பிளான். அந்த பிளான் வந்து ஏபிசின்னு போயிட்டே இருக்காதீங்க. ஒரு பிளான் குறிச்சை வச்சுக்கோங்க, அந்த பிளானை செயல்படுத்தலாம். அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக இருக்கிறது. ஏற்றங்களும் உண்டு. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனால் மனதில் தேவையற்ற சஞ்சலமும் பயமும் வந்து கொண்டு வந்து நீங்கும். கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் தங்கள் வார்த்தைகள் நிதான போக்கை கடைபிடிங்கள். சக பயணிகளுடனும் அல்லது சக ஊழியர்களிடம் கவனமாக இருங்கள். அல்லது தொழிலாளர்களிடத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமா தான், பிடிக்காத விஷயமா தான். தேவைன்னும் போது எல்லாத்தையும் செய்வீங்க, தேவையில்லைன்னும் போது நீங்க அதை மாட்ட வச்சிருவீங்க. அதனால வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இதனால உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். பகை இல்லாமல் வாழலாம், அவ்வளவுதான். மீனத்தை பொறுத்தவரை என்ன, சில கவனமே பகையை உண்டாக்கி கொடுக்குறது அவங்களோட வேலையா இருந்துருது. அதனால்தான் இந்த எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் வாழ்ந்திருக்கலாம்னா இந்த நாள் வந்து மிக சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.